தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் தேவ ஆவியினால் அருளப்பட்டது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறு பதினேழில் இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். வாயோடு வாய் வச்சு சுவாசம் கொடுக்கிற முறையை ஆயிரத்தி எழுநூறுகளில் ஆங்கில மருத்துவரான வில்லியம் ஹவுஸ் என்றவர் முதலாவது பரிந்துரைத்தார். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒருவர் வந்துட்டு ஒருவேளை நீரில் மூழ்கினார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்ன பண்ணுவாங்க, உடனடியாக வாயோடு வாய் வைத்து அவங்களுக்குள்ள தன்னுடைய காற்றை, அந்த சுவாசத்தை அவர்களுக்குள்ளாக செலுத்துவார்கள். இதன் மூலமாக அநேகர் உயிர் தப்பியும் இருக்கிறாங்க. இதைத்தான் உயிர் முத்தம் என்று சொல்லி அழைக்கிறாங்க. இந்த வில்லியம் ஹவுஸ் என்பவர் வந்துட்டு இந்த கடலோர பகுதியில் இந்த மாதிரி விபத்துகள் அடிக்கடி ஏற்படுறதுனால ராயல் ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு. உயிர்காப்பு சுவாச முறை என்று அழைக்கப்படும் இந்த சுவாச முறை சுவாச மண்டலத்திற்குள்ளாக வலுக்கட்டாயமாக செலுத்தக்கூடிய ஒரு முறையாகும். சிபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதய மூச்சு உயிர்ப்பியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. இதில் வந்துட்டு நாடி துடிப்பும் பின்னர் சுவாசம் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டறியறதுக்காக இது கண்டுபிடிக்கப்பட்டது. தேவைப்படும் போது தன்னோட வாயை வச்சு இன்னும் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு சுவாசத்தை தன்னோட வாய் மூலியமா அவர்களுடைய வாயுக்கு ஊதுவாங்க. ஸோ இது மூலியமா பல பேர் அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இந்த ஒரு விஷயங்களை இங்கே ஷேர் பண்ணுறாங்க. இதே போல தான் நம்மளுடைய பரிசுத்த வேதாகமம். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேதாகமத்தினுடைய எழுத்தாளர்களை செயல்பட வைத்தது எது அப்படின்னு சொன்னால் இந்த வேத வசனம் தான். அது பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதல் தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வேத வாக்கியங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியினால் அருளப்பட்டிருக்குது என்று சொல்லி இங்கே நம்ம வாசிக்க முடிகிறது. இந்த செயல்முறைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் கிரேக்கத்தில் நியூஸ் டோஸ், தேவன் சுவாசித்தது என்று சொல்லி இதற்கான அர்த்தம். வேத வார்த்தைக்குள் தேவன் தாமே தன்னுடைய ஜீவனை சுவாசத்தை கொடுத்துருப்பனால அதனால அது நமக்கு பிரயோஜனமாக இருக்குது. இந்த வார் தேவனுடைய வார்த்தைகள் எல்லாமே மனிதனுடைய மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் ஆனாலும் இது தேவனுடைய ஒரு செய்தியாக தான் இங்கே இருக்கு. வார்த்தைகள் எல்லாம் தேவனால் எழுதப்பட்டதல்ல, மனிதர்கள் தேவனால் ஏவப்பட்டு எழுதினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் வந்துட்டு அவங்க என்ன பண்ணலை, இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃபோன்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இதில் ரெக்கார்ட் பண்ணி அவங்க இது பண்ணலை. தன்னுடைய பார்த்தது மூலமாக தன்னால் கேட்க முடிந்ததை என்ன பண்ணுறாங்க, பரிசுத்த ஆவியின் துணையினால மீண்டும் அதை என்ன பண்றாங்க, புத்துணர்வு பெற்று கரெக்டாக அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த வேத வார்த்தைகளை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது மனிதர்களுக்கு நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இதில் பரிசுத்த ஆவியினுடைய பங்கு அதிகமாக விளங்கி இருக்கிறது என்று சொல்லியும் இங்கே நாம் பார்க்கிறோம். நமக்கு ஜீவனை தரக்கூடிய தேவாவியின் மூலமாக இந்த உண்மையான சத்தியங்களை நாம் பெற்றுள்ளோம். அதனால நாம் தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். இன்றைய நம்மளுடைய செயலுக்காக சிபிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். இதனுடைய விளக்கத்தையே நீங்கள் என்ன பண்ணுங்க, யூடியூப்ல நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களுக்கு உடல் ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் நம்மளால் அவங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை தேவன்கிட்ட கேட்டு பரிசுத்த ஆவியானவர் மூலம் நம்மளை அவங்களுக்கு பயன்படுத்துவதற்காக நம்ம என்ன பண்ணணும், தேவனிடத்துல ஜெபிங்க. இன்றைக்கு மருத்துவ குறிப்பாக மோஸ்ட்லி நம்ம வந்து சுக்கு காப்பி நிறைய பேர் குடிச்சிருப்போம். இந்த சுக்கை என்ன பண்ணணும்னு சொன்னால் நல்லா அரைச்சி தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் காலையிலையும் மாலையிலையும் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய முழங்காலில் நம்ம பத்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த கால் மூட்டில் இருக்கிற அந்த வலிகளை எல்லாம் சுத்தமாக போயிடும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் நாளைக்கு உங்களோட கூட தெய்வீக ஆற்றலின் மூலமாக சந்திக்கிறேன். ஆமென்.